வணக்கம், வாழ்க வளமுடன். வீட்டிலையே சத்து மாவு ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிறுதானியங்கள் எல்லாம் வாங்க போயிருந்தேன். அந்த கடையில் தான் எல்லாமே கலந்து இருக்குது, பாக்கெட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னாங்க. பாக்கெட் வாங்கி பார்க்கும்போதே டவுட்டாக இருந்துச்சு, அவ்வளோவா நல்லாவே இல்லை. சரி அப்படியே செவனேன்னு வந்திருக்கலாம்ல. இல்லைங்க ரொம்ப நல்லாயிருக்கும், நீ வாங்கிட்டு போய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நம்பி வாங்கிட்டு வந்து பாக்கெட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா வெறும் குப்பை. அதில் என்னென்ன இருக்குங்கிறத அழகாக அந்த பாக்கெட்லேயே போட்டிருக்குறாங்க. ஆனால் பாக்கெட்டில் போட்டதுமே இருக்குது. இது பாருங்க ராகி, இது சிகப்பு சோளம் வெள்ளை சோளம் கலந்தது, பொட்டுக்கடலை, இது மாப்பிள்ளை சம்பா அரிசி, கருப்பு கவுனி அரிசி, கோதுமை, இதெல்லாம் கலந்து இதில் இருக்குது. மக்காச்சோளம், பாசிப்பயிறு, அப்புறம் பாதாம், முந்திரி, பிஸ்தா, ஏலக்காய், அதெல்லாம் ஒன்றுக்கு ஆகாது. இது சோயாவும் திணையும் இருந்தது. இது நிலக்கடலை, இது குதிரைவாலி, இது கம்பு. கம்பு பார்த்திங்களா எத்தனை குப்பை இருக்குதுன்னு பாருங்கள். அதனால் நீங்கள் தனித்தனியாக வாங்கி சுத்தம் பண்ணி பண்ணிக்கலாம், இல்லைன்னா சுத்தம் பண்ணதே வாங்கிக்கலாம். இது கொள்ளு சுண்டலும் வறுத்து வச்சுருக்காங்க. இது வந்து சிகப்பு அவல், சவ்வரிசி, சுக்கு பொடி, இவ்வளோ தான் அதில் இருந்த பாக்கெட் எல்லாம். இது பாருங்கள், இது எல்லாமே வெயிலில் நல்லா கழுவி காய வச்சு ஒன்று ஒன்றா தனியாக எடுத்து திருப்பி வறுத்து வச்சுருக்குறோம். இது நிலக்கடலாம் வீட்டில் உள்ளது, அவங்க கொடுத்தது சுத்தமாக நல்லா எண்ணெய் சிக்கு வாசம் அடிச்சது. இது சோளம் கொஞ்சம் பரவாயில்ல, சோளம், பாசிப்பயிறு, இந்த சுண்டல் இதெல்லாம் பரவாயில்ல. நிலக்கடலை, பாதாம், பிஸ்தா, முந்திரிலாம் வச்சுருந்தாங்களா, 1 2 தான் போட்டிருந்தாங்க. அந்த 1 2ம் தோல் தான் இருந்தது, அப்படி எறும்பு அரிச்சு போய் ஒன்றுமே இல்லை. பாருங்க, இது ராயெல்லாம் தனியாக தான் வறுக்கணும். கொண்டக்கடலை கொஞ்சம் வறுக்க லேட் ஆகும், அதனால் அதையும் தனித்தனியாக வறுத்துருங்க. ஒன்றா போட்டு வறுத்தா கருகிரும். இப்போ பாதாம்லாம் வீட்டில் உள்ளது தான் போட்டோம், அவங்க கடையில் பாக்கெட் கொடுத்ததை போடலை. இது கம்பு, கம்பில் தான் அத்தனை குப்பை இருந்துச்சு. எல்லாம் சுத்தம் பண்ணி கழுவி காய வச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் வறுத்துருக்கோம். ஸோ இது கோதுமையும் வீட்டில் உள்ளது தான். ஏலக்காய் வீட்டில் இருந்து எடுத்து போட்டது. இது ஒரு சில பொருள் சரியில்லை. இது சுக்கு பொடி ஒன்றா போட்டுக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதான். எல்லாத்தையும் வறுத்து தனித்தனியாக தான் வறுக்கணும். வறுத்து காய வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சிடணும். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. மிஷினில் அரைச்சா நல்லா ஃபைன் பவுடராக வருது. மிக்சி ஜாரில் அரைச்சா அந்த மாதிரி கொர கொரன்னு தான் வருது. ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. பால் அரை லிட்டர் பால் காய்ச்சி ஒரு டம்ளர் சத்து மாவு போட்டு
நல்லா பால் கொதித்த உடனே இந்த சத்து மாவு கரைச்சி வச்சு நல்லா கொதிக்க விட்டுறணும். அப்போ சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.